Hi friends, இன்றைக்கி நம்ம Adhru சேனலில் வெள்ளரிக்காய் பச்சடி எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரு வெள்ளரிக்காய் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை தோல் சீவி பொடியாக கட் பண்ணி கழுகி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அரைக்கிறதுக்கு தேவையானவே எடுத்திருக்கேன். இதில் தேங்காய் பாதி மூடியில் பாதி எடுத்திருக்கேன். ஒரு மூடி தேங்காயில் பாதி தேங்காய் எடுத்திருக்கேன். ஜீரகம் ஒரு இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா போட்டுடுறேன். கொஞ்சமாக கடுகு போட்டுடலாம். அவ்வளோதான். இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ரொம்ப நைஸாகவும் அரைக்க வேண்டாம், ரொம்ப தருதருப்பாகவும் அரைக்க வேண்டாம். மீடியம் சைஸில் இப்படி அரைச்சிட்டு வந்துடலாம். இனி எப்படி வெள்ளரிக்காய் பச்சடி வைக்கிறதுன்னு பார்த்துடலாங்க வாங்க. ஒரு சட்டி எடுத்திருக்கேன். அதில் வந்து வெள்ளரிக்காய் போட்டுருவோம். கழுகி வச்சுருக்கேன். வெள்ளரிக்காய் பொடியாக கட் பண்ணி கழுகி எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து மூணு பச்சை மிளகாவை கட் பண்ணி போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டுருவோம். அரைச்ச விழுதியும் போட்டுடலாம். ஏற்கனவே வெள்ளரிக்காயில் தண்ணி இருக்குங்க, அதனால் அரைச்ச தண்ணி, அரைச்ச தேங்காவோட தண்ணி நம்ம அந்த வெள்ளரிக்காயில் இருக்கிற தண்ணியே கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் மிக்சி ஜார் கழுகி தண்ணி ஊற்றிடுவோம். உப்பு போட்டுடலாம் தேவையான அளவுக்கு. நான் ரொம்ப தண்ணி ஊற்றலை, ஒரு அரை டம்ளர் தண்ணி தான் மிக்சி ஜார் கழுகி ஊற்றிருக்கேன். தேங்காய் அரைச்ச தண்ணி, வெள்ளரிக்காயில் தண்ணி வரும். இதை அடுப்பில் வச்சு விடுவோம். அடுப்பில் வச்சுருக்கேன். இது நல்லா வெள்ளரிக்காய் வெந்து கொஞ்சம் திக்காகி கிரேவி மாதிரி வரட்டும். தண்ணி இல்லாமல் இருக்கணும். இல்லைன்னா இதுக்கப்புறம் லாஸ்ட்டு நம்ம தயிர் ஊற்றுவோம். தயிர் ஊற்றும்போது கொட கொடன்னு போயிடும். அதனால் நல்லா வெந்து இந்த தண்ணியெல்லாம் வற்றி வரட்டும். அதுக்கப்புறம் என்ன செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். கடுகு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ரெண்டெண்ணம் ரொம்ப பொடியாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வரமிளகா, ஜீரகம், கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அதை தாளித்து விட்ருவோம் வாங்க. அடுப்பில் தாளிக்கிறதுக்கு தாளிப்பு கரண்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் தாங்க ஊற்றிருக்கேன். இதுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு போட்டுடலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. அதில் வரமிளகாய் போட்டுடலாம். ஜீரகம் போட்டுருவோம். சின்ன வெங்காயம் போட்டுடலாம். அதில் வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. கருவேப்பிலை போட்டுடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வெள்ளரிக்காய் நல்லா வெந்துடுச்சு. கொஞ்சம் தண்ணி இருக்குது, அந்த தண்ணி வற்றட்டும். தண்ணி நல்லா வற்றிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு கப்பு தயிர் எடுத்து வச்சுருக்கேன், அதில் ஊற்றிடலாம். தாளிப்பும் கொட்டிடுவோம். எப்பவுமே தயிர் வந்து இறக்கி வச்சுட்டு தாங்க ஊற்றணும், இல்லாட்டி கொட கொடான்னு போயிடும் தயிர். இவ்வளோ கட்டி அவங்களுக்கு பச்சடி கிடைக்காது. வெள்ளரிக்காய் பச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துடலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது, நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்பவுமே வந்து இந்த தயிர் வந்து நம்ம ரொம்ப புளிச்ச தயிர் ஊற்றக்கூடாதுங்க. கட்டியாக இருக்கணும், புளிப்பும் இல்லாமல் இருக்கணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.